அனைவருக்கும் வணக்கம். அந்த டான்ஸ் மாஸ்டர் இந்திய அளவில் புகழ் மிக்கவர். நடிகராக, இயக்குநராக பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். காதலிலும் கில்லாடிதான் மாஸ்டர். இது குறித்து ஒரு வார இதழில் வந்த செய்தி கொஞ்சம் அதிர்ச்சி ரகம். ஆமாம், ஏற்கனவே ஒரு சூப்பர் ஹீரோயினுடன் கொஞ்ச காலம் சேர்ந்து வாழ்ந்தவர் இவர். என்ன நிகழ்ந்ததோ அந்த காதல் முறிந்தது. கால் முறிந்தது போல அதிர்ந்தார்கள் கோடம்பாக்கத்தினர். அடுத்ததாக பாகுபலி ஹீரோயினுடன் குடித்தனம் நடத்துகிறார், தாலி கட்டினார், ஹனிமூன் போனார் என்றெல்லாம் எழுதி தள்ளினார்கள். இடையில் இவர் குறித்த எந்த செய்தியும் இல்லை. பாலிவுட் படங்களும் இயக்கவில்லை. இடையில் ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தார். படம் சூப்பர் ஹிட். பாகுபலிதான் ஹீரோயின். இப்போது இதே ஜோடிகள் மீண்டும் ஒரு புது படத்தில் இணைகிறது. இயக்கமா வேண்டாம் சாமி என்று கையெடுத்து கும்பிடுகிறார். தான் உண்டு, தனது புதிய தேவதை உண்டு என்று மாஸ்டர் நடிப்பில் மட்டும் கவனம் செலுத்துகிறார். தேவதை இவரை நன்றாகவே கவனித்துக் கொள்கிறார் என்று செய்தி வெளியிடுகிறார்கள் விஷயம் அறிந்தவர்கள். நன்றி.